Hi friends, welcome to our channel S B S பனானாங்க. இந்த வீடியோவில் நண்பர் ஒருத்தர் கேட்ட மாதிரி செவ்வாழைத்தார் சராசரி என்ன எடை வரும், அதிகபட்சம் என்ன எடை வரும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. நம்ம சத்தியமங்கலம் ஏரியாவில் வருஷத்தில் நாலு சீசனுமே செவ்வாழை சாகுபடி செய்கிறாங்க. இந்த செவ்வாழை பார்த்திங்கன்னா நல்லா பராமரிக்கிற காட்டில் பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் பத்து கிலோவிலிருந்து அதிகபட்சம் இருபத்தஞ்சி கிலோ வரைக்கும் வெயிட் வருதுங்க. என்ன தம்பி இவ்வளோ எடை வித்தியாசமாக சொல்கிற அப்படின்னு கேட்கலாங்க. தோட்டத்தோட மண் வளம், பராமரிப்பு, தண்ணி வசதி இதெல்லாம் பொறுத்து பார்த்திங்கன்னா இப்படி பத்து கிலோவிலேருந்து இருபத்தஞ்சி கிலோ வரைக்கும் வெயிட் வித்தியாசம் வருங்க. அதே போல் பார்த்திங்கன்னா அறுவடை காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில தோட்டத்தில் பதினோரு மாதத்துலேருந்து பதினாலு மாதம் வரைக்கும் டைம் எடுத்துக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ போட ரொம்ப உதவியாக இருக்குங்க. இந்த மாதிரி பயனுள்ள அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.